ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நீட் எதிர்ப்பு போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் தலைமையில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினது. அந்த போராட்டத்தில் பலரும் பலவிதமாக பேசினார்கள். திமுகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய rs bharathi அவர்கள் வந்து பேசும்போது மீண்டும் ஒரு சர்ச்சை பேச்சு. ரெண்டு விதமாக அதில் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று பேசும்போது முன்னெல்லாம் வந்து ஊரில் ஒருத்தன் மட்டும்தான் பிஏ படிச்சிருப்பான். முடித்த உடனே அந்த கூப்பிட்டு பெயிண்ட்டை கூப்பிட்டு எழுதி வீட்டுக்கு முன்னாடி பேருக்கு பக்கத்தில் பிஏன்னு போட்டுக்கிறது பெரிய பெருமையாக இருந்தது. இன்றைக்கி நாய் கூட பிஏ பட்டம் வாங்குது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. கண்டவங்களும் வந்து பிஏன்னு வாங்குறாங்க, நாய் வாங்குற அளவுக்கு பிஏ வந்துருச்சு. இது வந்து தகுதி உயர்வா இல்லை தகுதி குறைப்பா? அது சொல்கிற திராவிட ஆட்சியினுடைய பெருமைன்னு பேசிக்கிட்டு வரும்போது இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி பட்டம்லாம் இருக்குது. இது குலப்பெருமை கோத்திர பெருமையெல்லாம் கிடையாது, எல்லாமே திராவிட போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் திரும்ப ஒரு சர்ச்சை. இந்த பிச்சைக்கும் அவருக்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு தெரியல. எப்போ எடுத்தாலும் பிச்சை போடுறோம் பிச்சை போடுறோம் பிச்சை போடுறோம் அப்படின்னு தான் பேசின்னு இருப்பார். திராவிடம் போட்ட பிச்சை தான் இன்றைக்கி பின்னாடி டாக்டர் பட்டம் இருக்கிறது, பொறியியல் அது இதுன்னு இதெல்லாம் அப்படி கண்ட மாதிரி பெருகி போயிருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு திராவிடம் போட்ட பிச்சை. இன்னொன்று, நாய் கூட இன்றைக்கி டிகிரியெல்லாம் வாங்கிடுது அப்படின்னு சொல்கிறப்ப அது வந்து எந்த அளவுக்கு இது வந்து வளர்ச்சியாக அல்லது இது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. அவர் தான் விளக்கணும். ஒரு பக்கம் நாய் கூட இன்றைக்கி பிஏ டிகிரி எல்லாமே வாங்கிடுதுன்றார். ஒரு பக்கம் இந்த டிகிரி, இந்த பட்டம், டாக்டர் பட்டம் இதெல்லாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்துட்டு திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்றாரு. அப்புறம் ஒரு கதை சொல்கிறாரு, நீதி கட்சி தான் முத வந்து கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தது. அப்போ இருந்த மந்திரி வந்துட்டு ஒரு ஊருக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாசில்தார், அவர் பிராமணர். அவர் அலுவலகத்தில் பார்த்தா ஒரு 40 பேர்கிட்ட 42 பேர்கிட்ட எல்லாருமே பிராமணர்களாக இருக்கிறாங்க. அப்போல்லாம் அந்தந்த தாசில்தாரே வந்துட்டு பணி நியமனம் செய்துக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் சாதி ஆட்களை மொத்தமும் கொண்டு வந்துட்டார். இது அநியாயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த பிறகு தான் நாங்கள் நீதி கட்சி முதன் முதலாக என்ன கம்யூனல் ஜிஓஸ் இடஒதுக்கீடு, சாதிவாரி இடஒதுக்கீடுன்ற மாதிரி கொண்டுட்டு வந்தது அப்போ தான். அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி மாற்றம். இன்றைக்கி பிச்சை போட்டோன்னு சொல்ல வராருல, இதுக்கெல்லாம் முன்னோடி அங்கே தான், அங்கேருந்து தான் நாங்கள் தொடங்கணும் அப்படின்றாரு. முதல்ல நீதி கட்சின்றதே பார்ப்பன பிராமணிய எதிர்ப்பு அப்படின்லாம் அதுக்கிட்ட ஒன்றுமே இல்லை. சமஸ்கிருதத்துலேருந்து எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயுமே நான் வந்து எதிர்த்ததே இல்லை. நீதி கட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க பிராமணருக்கு சாதகமாகத்தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் நிறைய வரலாறு. இதை ஐயா பேசுனது நான் கேட்ட உடனே எனக்கு வந்து நான் ஒரு முறை பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். கம்யூனல் ஜீவோ முதன் முதலாக நீதி கட்சி தான் கொண்டு வந்தது, இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி இடஒதுக்கீடுன்னுவாங்க. இது வந்து கொண்டு வந்ததே நீதி கட்சி தான், நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல. இது வந்து எங்கேயோ இடிச்சதுன்னு சொல்லிட்டு பெ. மணியரசன் ஐயா அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை வந்து திராவிடம் வழிமறித்ததா அப்படின்றது. அப்புறம் அடுத்தது வந்து சுப்பராயன், தமிழர் சுப்பராயன் சொல்லிட்டு அவர் வந்து பொறுப்பில் இருந்தார், முதலமைச்சர் இதுவாக இருந்துக்கிட்டு இருந்தார். அப்போ வந்துட்டு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்கிறப்ப அதை படித்த ஞாபகம், நான் ஒரு கட்டுரை அதை பற்றி எழுதியிருந்தேன். சரியாக நினைவுக்கு வரல. உடனே தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர் கதிர் நிலவங்கிட்ட பேசணுன்னே, ஆமாம் தோழர் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு அது விஷயமான விவரத்தையும் அனுப்பியிருந்தார். படிக்கும்போது ஒரு அதிர்ச்சி அந்த இவர் என்ன சொல்கிறாரு rs bharathi, எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்ல வரேன்னா, இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, வரலாற்றை வந்து மறைச்சி பேசுறது, பொய்யா சொல்லிட்டு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியத்தில் எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் இன்றைக்கி இன்ன வரைக்கும் அவங்க வந்து விடாப்பிடியாக இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய கொள்கைன்ற மாதிரியே இருக்கிறாங்க. கம்யூனல் ஜீவோ முதன் முதலாக சாதி வாரி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு என்பது நீதி கட்சி கொண்டு வந்தது அப்படின்னு அதில் வாதிடுறாரு. இன்னைக்கு சொல்கிறார் ஐயா. ஆனால் உண்மையில் அப்படி நடக்கவே இல்லை. 1920லேருந்து 22 20 22 வாக்கில் நீதி கட்சி வராங்க. நீதி கட்சி வந்தப்போ 22ல் நினைக்கிறேன் கம்யூனல் ஜீவோன்னு ஒன்று கொண்டுட்டு வராங்க. இவங்க இல்லைன்னா மறுக்கல, கொண்டுட்டு வராங்க. ஒரு அரசாணையை வந்து போடுறாங்க. அரசாணையை போட்ட பிறகு என்ன ஆகுதுனாக்கா அதை நடைமுறைப்படுத்தல, அதை செயல் வடிவத்துக்கு கொண்டுகிட்டே வரல. நல்லா கவனிச்சுக்குங்க. பிறகு 1926 நடக்கிற தேர்தலில் வந்து நீதி கட்சி வந்து அதுக்கு தோத்துருது, அதுக்கு வந்து அதிகாரம் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அடுத்த நிலையில் இருக்கிறது யாருன்னா காங்கிரஸ். அது காங்கிரஸ் என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் வந்து சுயராஜ்யத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம், வெள்ளைக்காரன் கூட பங்கெடுத்துக்கிட்டு ஆட்சியில் இருக்குதுன்றதெல்லாம் கிடையாது அப்படின்றதுக்காக அவங்க பங்கெடுத்துக்கல. காங்கிரஸில் ஒரு பிரிவு இதில் வந்து நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம்ன்றாங்க. இது அப்படியே நிற்குது. அடுத்ததாக பார்த்தா என்ன அப்படின்றப்ப ஆளுநர் வந்து பார்க்குறாரு, சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு தமிழர் சுப்பராயன் அவர்கள், அவரை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்து கூப்பிடுறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, முத்தையா முதலியார்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த முத்தையா முதலியார் யாருன்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு மூத்த தலைவராக செல்வாக்கு மிக்கவராக இருந்தவர். அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த பிராமண ஆதரிக்க ஒன்று மற்ற மற்ற விஷயத்தெல்லாம் பிடிக்காமல் அவர் விலகி என்ன பண்ணுறாரு, சுப்பராயன் இருக்கிறார்ல, 1926 ஆளுநர் ஆட்சி அமைக்கிறதுக்காக கூப்பிட்டப்ப இவர் கூட வந்து அந்த முத்தையா முரளிதரன் சேர்த்துட்டார். அவர் அவருடைய ஆட்களோட வந்துட்டாங்க. ஸோ இவங்க கிட்ட தான் இந்த ஆட்சி, தனித்த ஆட்சி இவங்க கிட்ட தான் இருக்குது. அதுக்கு நீதி கட்சி சப்போர்ட்லாம் இல்லை, காங்கிரஸ் வெளியில் இருந்துக்கிட்டு இருந்தாங்களா அவங்க சப்போர்ட்லாம் இல்லை. இவங்களாக முடிவெடுத்து இந்த முத்தையா முதலியார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதி கட்சி வந்து பிராமண ஆதிக்கத்துக்கு எதிராக நீதி கட்சின்னு தொடங்குறதுக்கு முன்பாக பிராமணர் அல்லாதோர் சங்கம் கட்சி அமைப்புன்னு ஒரு கட்டமைப்பு பண்ணி ஆலோசனை பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி ஏற்பாடு பண்ணுறாங்க தொடக்க காலகட்டத்தில். அது எப்போன்னா 1916, நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த 1916 பிராமணர் அல்லாத ஒரு சங்கம் அப்படின்றதுக்கான ஒரு முன்னோட்ட கூட்டத்தெல்லாம் நடத்தி ஒரு ஆலோசனை பண்ணி இப்படியெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் அரசியல் கட்டமைப்பை தொடங்கணும் அப்படின்றதுக்கு ஏற்பாடு பண்ணும்போது கலந்து கொண்டவர் இந்த முத்தையா முதலியார். காங்கிரஸில் இருக்கிறார், பெருந்தலைவராக, மிக பெரும் ஆளுமையாக இருக்கிறார். இருந்துக்கிட்டே பிராமணர் அல்லாதோர் கட்டமைப்பு ஒன்று வேணுன்றதுக்கான அந்த ஆலோசனை கூட்டத்தில் இவர் தான் முதன்மையாக கலந்துக்கிறார். அது பெரிய வரலாறு. அவர் முத்தையா முதலியாருக்கு வந்துட்டு முத முத அவர் தான் நிறைய வந்துட்டு இருந்தார் அந்த காலகட்டத்தில். அப்போல்லாம் 1916 அந்த காலகட்டத்தில் பெரியார் வந்து அரசியலில் அந்த பக்கமும் வரல. என்ன அப்போ வந்து அந்த காலகட்டத்திலே அவர் வந்து பார்ப்பன பிராமண எதிர்ப்பு அப்படின்றதப்ப பணியிடங்களில் அதிகமாக அவர்களே இருக்கிறார்கள், அதற்கு மாற்று என்ன அப்படின்னு ஒரு பெரிய அளவில் செயல்படுறதெல்லாம் 16 காலகட்டத்திலே தொடங்கி முத்தையா முதலியார் அவர்கள்லாம் அதுக்குள்ளே வந்து ஒரு கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி அப்படி வந்தது தான் அந்த கட்சி நீதி கட்சின்னு பின்னாடி வந்தது. அது இருக்கட்டும். அதில் இருந்த அந்த ஆலோசனையில் இருந்த காங்கிரஸில் பழம்பெரும் தலைவராக இருந்த அந்த முத்தையா முதலியார் சுப்பராயன் ஐயா கூட, தமிழரான சுப்பராயன் கூட வந்துட்டு இவங்க கொண்டு வந்த பிற்பாடு தான் வந்து இவங்களுக்கு தான் அந்த எண்ணெல்லாம் வருது, இடஒதுக்கீடெல்லாம் கொண்டுட்டு வரணும், சாதி வாரி இடஒதுக்கீடு கொண்டுட்டு வரணும், இப்படியான விஷயங்கள்லாம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கொண்டுட்டு வர்றாரு. அடுத்த ஆண்டு 4/11/1927 26 தேர்தல் சுப்பராயன் அவர்கள் தலைமையில் முத்தையா முதலியார்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி அமையுது. அப்போ இருக்கும்போது தான் 4/11/1927 அன்னைக்கு ஒரு இந்த ஜீவோ கொண்டு வராங்க. சாதி வாரி கம்யூனல் ஜீவோன்னு rs bharathi சொல்கிறார்ல, இந்த புது கம்யூனல் ஜீவோ ஒன்று புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அரசாணை கொண்டு வந்து வெளியிடுறாங்க. இந்த அடிப்படையில் எப்படிலாம் வேலைவாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்றதுக்கான இந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஜீவோ நம்பர் வந்து MS 1021 அரசாணை எண் இது. இதை தான் பின்னாடி நடைமுறைக்கு படுத்துகிறாங்க, இவங்க தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க. நீதி கட்சி 1922 கொண்டு வராங்கல்ல, அது நடைமுறைப்படுத்தவே இல்லை. 27 வரைக்கும் அப்படியே கிடப்பில் தான் இருக்குது. 26 அவங்க ஆட்சி முடிஞ்சு அதிகாரம் போயிட்டு சுப்பராயன் வந்த பிற்பாடு இவர் புதிய ஜீவோ ஒன்று போட்டு என்ன 4/11/1927 தேதியும் சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் புதிய ஜீவோ அரசாணை ஒன்று 1021 அப்படின்றத போட்டு அதைத்தான் நடைமுறைக்கு கொண்டு வர்றாரு. அதுதான் பின்னாடி கம்யூனல் ஜீவோவாக பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிறது. அது பிற்பாடு அது நிலை நிற்கிறது, நடைமுறைக்கும் வருகிறது. இதுதான் கம்யூனல் ஜீவோ. நீதி கட்சியெலாம் செய்யவே இல்லை, ஒரு துரும்ப கூட தூக்கி போடலை. சத்தியத்துக்கு இதுதான் உண்மை. நிறைய ஆவணங்கள், கோப்புகள் இதெல்லாம் இருக்கிறது. என்ன பே மணியரசன் ஐயா அவர்களுடைய அந்த புத்தகத்தில் இதுக்கான ஆவணங்கள் தேதி வாரியாக, அரசாணை எண் வாரியாக எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க என்ன இங்கே உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, புரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நீதி கட்சி தான் அது எல்லாத்துக்குமே செய்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? ராஜாஜி பார்ப்பனர் அந்த குலத்தொழில் கல்வியை கொண்டு வந்தார், அதை எதிர்த்தாங்க. அது எல்லாமே நம்ம வந்து மறுக்கலை, அது வந்து அநீதி தான். அவர் எதிர்க்க, அந்த விஷயத்தில் அவர் எதிர்க்கப்பட வேண்டியவர். நம்ம திரும்ப பல முறை நம்ம சொல்லிட்டோம். அந்த ராஜாஜி வந்த பிறகு தான் சமூக நீதியில் ஒரு பெரிய புரட்சியே வந்தது.
அதுக்கு முன்னாடி எப்போ 1937லலாம் வந்துட்டு ராஜாஜி அப்போ வந்து சுத்தமாக அந்த தேர்தலில் 37 தேர்தல், அதாவது பிரிட்டிஷ் காலம் இருக்கும்போதே இரட்டை ஆட்சின்ற மாதிரி கொண்டு வராங்க. அவங்களும் இருப்பாங்க, நம்முடைய பிரதிநிதித்துவமும் இருக்கணுன்றதுக்காக இந்த தேர்தல் கொண்டு வரப்ப 22ல் 1920 நீதி கட்சி தொடங்குனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக எப்போ அது விழுது நீதி கட்சினா 1937 தேர்தல் காங்கிரஸ் நேரடியாக போட்டியில் கலந்துக்குது. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து ஒரு பிரிவு தான் போய் கலந்துப்பாங்க. நேரடியாக கலந்துக்கிட்ட உடனே இது வந்த உடனே நீதி கட்சி சுத்தமாக விழுந்து போச்சு, தோத்துடுச்சு. 37ல் வந்தோடனே அப்போ ராஜாஜி பிரிட்டிஷ் காலகட்டத்தில் அவரே அதிகாரத்தில் வந்து இருக்கிறார். அவர் இருக்கும்போது VM Munusamy அப்படிங்கிற ஒரு அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவரை வந்து அமைச்சரவையில் வந்து வச்சுக்கிட்டு இங்கிருந்து பழனி கோயிலுக்கு கொண்டுட்டு போகிறாரு. பழனி கோயிலில் கொண்டுட்டு போகும்போது அங்கே வந்து இவரெல்லாம் உள்ளே வரக்கூடாது, தீட்டாயிடும், அனுமதிக்க முடியாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. நான் தலைமை அமைச்சர், இவர் அமைச்சர், எனக்கு உண்டான மரியாதை இவருக்கும் கொடுன்னு கோயிலுக்குள்ளே கொண்டு போட்டு சாதிச்சு காட்டுறாரு. அப்போ இருந்த சாதி இந்துக்களும் மற்ற பிராமணர்களும் சேர்ந்து பெரிய கலகத்தை ஏற்படுத்தி காந்தி வரைக்கும் கொண்டுட்டு போகிறாங்க. சம்மந்தி ராஜாஜி இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார், அதெல்லாம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் என்ன பண்ணுறாரு, காந்தியை கூப்பிட்டு கேட்கும்போது சுதந்திரத்துக்காக நம்ம சுதந்திரம் வேண்டி போராடிட்டு இருக்கிறோம், நாடு முழுக்க மிக பெரும் அளவுக்கு மக்கள் தொகையை கொண்ட 20-22% நாடு முழுக்க அதிக பெரும்பான்மை இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை நம்ம கூட நம்பிக்கையாக வச்சுட்டு இருக்கோம்னா அந்த நம்பிக்கை வருவதற்கான வழி அவனும் நாமும் சமன்றதை எங்கே நீங்கள் காட்டுவீங்க? கோயிலில் தான் காட்டணும், உண்மையாக அப்படி தான் நடத்தணும் சொன்னது இந்த பார்ப்பனர்னு சொல்கிற ராஜாஜி. அதுக்கு பிறகு தான் ஆலய நுழைவு போராட்டம் பார்ப்பனர்கள் தலைமையில் நீங்கள் நடத்தணும், ஆலய பிரவேச போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க நடந்தது. அது ஒரு தனி வரலாறு பதிவு பண்ணியிருக்கிறோம் நம்ம. இதில் இப்படி ஒரு பெரிய புரட்சியை வந்து அதுக்கு முன்னாடி நீதி கட்சி எங்கேயும் செய்யவே இல்லை, எங்கேயுமே செய்யலை. இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குதாங்க. இதெல்லாம் வந்து மறைச்சிட்டு எதுக்கெடுத்தாலும் நீதி கட்சி, எதுக்கெடுத்தாலும் திராவிட கட்சி. 1944 தான் பெரியார் வந்து திராவிட கழகம்னு தொடங்குறாரு. 37 1925 வந்து காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துட்டார். 25லேருந்து 37 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீதி கட்சியினுடைய அனுதாபியாக தான் இருக்கிறாரு. அப்போல்லாம் அந்த மாதிரி ஜீவோ ஒன்று போடு, இதை ஒன்று செய்யணும் பெரிய அழுத்தெல்லாம் கொடுக்கவே கிடையாது அவர் நீதி கட்சிக்கு. நீதி கட்சி 37 தோற்று போயிடுது, அதோட ஓடி போயிடுறாங்க, முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ் கைக்கு வருது. அதுக்கு பிறகு நம்ம 37லேருந்து அப்படியே அதிகாரத்தை இவர்கிட்ட நீதி கட்சியினுடைய அந்த இதை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க, பெரியார்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பெரியார் தான் பிறகு நீதி கட்சியை 44ல் 1944 திராவிட கழகம்னு மாத்துறாரு. இதுதான் வரலாறு. 44ல் வந்த திராவிட, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் நிறைய சாதிச்சு முடிச்சிருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை செய்திருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்போ சொல்கிறார் rs bharathi, கல்வியில் இன்னைக்கு இந்த அளவுக்கு நாய் பேய் கூட இந்த மாதிரி பட்டங்களை போட்டுக்கிறதுக்கு காரணம் திராவிட வளர்ச்சி தான். 1954 காமராஜர் முதலமைச்சராக வரும்போது நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 7% தான் இருக்கிறதுன்னு கணக்கு.
அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு இது வந்து அநியாயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் மிகப்பெரிய அளவில் எடுத்து குறுகிய காலத்துக்குள்ளாக அடுத்து வந்து பார்த்தோன்னா 37% கல்வி வளர்ச்சி அப்படின்னு கொண்டு வந்தது. மிகப்பெரிய கல்வியிலோட புரட்சி எங்கன்னா அது காமராஜர் ஆட்சி காலம் தான். அதுக்கு முன்னமும் இல்லை பின்னமும் இல்லை. அதுக்கும் முன்னாடி நீங்கள் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்ப்பனர்கள் நிறைய படிச்சிருக்காங்க, பார்ப்பனர் நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்றப்ப ராவணாவிலேயே தனியாக ஒரு பெரிய இதில் அறிவன் சீனிவாசனுடைய அந்த நேர்காணல் இருக்கும் பாருங்கள். இந்த புள்ளி விவரங்கள்லாம் அன்றைக்கே டேட்டாஸ் பண்ணி வச்சுருக்காங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில். அதில் வந்து பார்க்கும்போது தேதி அந்த பகுதி வாரியாக ஒரு ஒரு இதுலேயும் சொல்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பிராமணர் அல்லாதவர் தான் அதிகமாக படிச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு மாவட்டத்துலேயும். அந்த புள்ளி விவரமும் 1800 காலகட்டங்களில் பிற்பகுதியில் இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் இருந்தது. இப்படி நிறைய வந்து இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சு குழப்பி எதுக்கு எடுத்தாலும் திராவிடன் ஸ்டிக் ஓட்டுறது, எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் இருக்கும்போது தானே கல்வியில் மேலே வந்ததுன்னு சொன்னது. இவர்கள்லாம் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்பாகவே நிறைய பட்டியல் சமூகத்தில் படிச்சுட்டு மேலே போனவங்க எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. டாக்டர் சுப்புராயன்லாம் அவர்லாம் நீதி கட்சின்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியே மிக பெரும் படிப்பாளி, மிக பெரும் பட்டங்களை பெற்றவர், மிக பெரும் ஒரு ஆளுமை, பல வெளிநாடுகளில் படித்த அந்த படிப்பு பெரிய பெரிய இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். அவங்களாம் எங்கே போய் படித்தாங்க, எங்கே பட்டம் வாங்கினாங்க, எப்படி திராவிடமாக வந்து அவங்களெல்லாம் படிக்க வச்சுது? உங்களுடைய நீதி கட்சியிலேயே இருக்கக்கூடிய நிறைய பேர் நீதி கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி நீதி கட்சியில் இருந்த பலரும் எங்கே படித்தாங்க? திராவிடம் வந்தால் படிக்க வச்சுது அவங்கள. படித்து வந்த பிறகு அவங்க கட்சியை தொடங்குறாங்க. 1916 தொடங்கி அப்படியே வருது. அது தனி கதை அது. அப்புறம் தான் நீதி கட்சியாக 20லேருந்து வந்து அதிகாரத்துக்குள்ளே வராங்க. அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி எங்கே படிச்சிருப்பாங்க? யார் படிக்க வச்சது? பிறக்காதவே அப்போ அந்த தேதி வரைக்கும் பிறக்காத திராவிடமாக படிக்க வச்சது அவங்கள. பொய்யை சொன்னாலும் ஒரு பொருந்த சொல்லணும். உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்குது, பணபலம் இருக்கிறது. இதை ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் வரலாறு, பொய்யெல்லாம் வரலாறாக இன்னும் திரித்து கொண்டிருக்கிறீர்கள். rs bharathi அவர்கள் சொல்லக்கூடிய இந்த கம்யூனல் ஜீவோ அதுவும் பொய், முதன் முதலாக நாங்கள் தான் அப்படின்றதும் பொய், படிக்க வச்சதே நாங்கள் தான் அப்படின்னாக்கா உங்கள் நீதி கட்சி பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த பெரியவர்கள்லாம் எந்த பள்ளிக்கூடத்தில் எந்த திராவிடம் படிக்க வச்சுது? திராவிடமே 1920 தான் அதிகாரத்துக்கு வருது, நீதி கட்சியே அதிகாரத்தில் தான் வருது, 1920 தான் வருது. திராவிடர் கழகன்றது 44 வருது. இப்போ அதுக்கு முன்னாடி படித்த பெரும் ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில், மிக பெரும் புள்ளிகள்லாம் இருக்காங்க. எந்த திராவிடம் படிக்க வச்சது அவங்களாம்? ஆகவே அந்த இந்த இந்த பெணாத்தில் விட்டுருங்க தயவுசெய்து. இந்த பெணாத்தில் திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டு திராவிடம் தான் செய்தது, திராவிடம் தான் செய்தது, நாங்கள் தான் வந்தோம், நாங்கள் தான் சேலை கட்ட வச்சோம், நாங்கள் தான் கோவணம் கட்ட வச்சோன்னு திரும்ப திரும்ப தயவு செய்து சொல்லாதீர்கள் ஐயா. வரலாறு முன்ன மாதிரி இல்லை, இப்போ இருக்கிற பிள்ளைகளும் முன்ன மாதிரி இல்லை, தேடி தேடி படிக்கிறதுலாம் நிறைய வந்துருச்சு. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த பொய்யை சொல்லிக்கிட்டு சுத்தாதீங்க.
காலம் எல்லாத்தையும் ஒரு நேரத்தில் வந்து அம்பலப்படுத்தி மேடை ஏற்றி வச்சுட்டு போயிடும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். கண் எதிர்க்க இவ்வளோ வரலாற்று ஆவணங்கள் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் வந்த பிற்பாடு, நாங்கள் வந்த பிற்பாடு தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. இனி இந்த பாட்டை நீங்கள் பாடாதீங்க. திராவிடம் வந்த பிற்பாடு தான், திராவிடம் வந்த பிற்பாடு தான், அந்த பாட்டை இனிமேல் பாடாதீங்க. இதுதான் நம்ம அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதுலேயும் இன்னும் பல விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டியது. நேரம் வரும்போது ஒவ்வொன்றையும் நம்ம விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.